வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம ரோஜாஸ் கேலரி சேனலில் பார்க்குறது வந்து நானும் பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்ய போகிறோம். நம்ம பன்னீர் பட்டர் மசாலா நான்லாம் வந்து ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் தான் நம்ம சாப்பிடுவோம். வீட்டில் செய்கிறது கஷ்டம்னு நிறைய பேர் செய்ய மாட்டோம். ஆனால் அதை டக்குன்னு ஈஸியான முறையில் நம்ம ரோஜாஸ் கேலரி சேனலில் சரி பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் செய்கிறதுக்கு மாவை எடுத்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு பவுல் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து நைஸ் உப்பு. இப்போ எல்லாத்தையும் நல்லா உப்பு எல்லா பக்கம் சார மாதிரி நல்லா வரி விட்டுக்கலாம். இன்னைக்கு மாவு பிசைய நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலங்க. தயிரில் தண்ணி கலந்து சேர்த்துருக்கேன். புளிக்காத தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். மாவை வந்து நல்லா பிசைஞ்சாச்சுங்க. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி டைட்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக எல்லாத்தையும் பிசைஞ்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊறட்டும் மாவு. ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. இப்போ பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி செய்கிறதுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஜாரில் சேர்த்து 2 தக்காளி நல்லா பழமாக எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம் ஒரு பேஸ்ட் பதத்தில். இப்போ பன்னீரை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பன்னீரை திருப்பி விட்டுக்கலாங்க.
நல்லா பன்னீர் ஃப்ரை ஆயிடுச்சுங்க. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ அடுத்ததாக நல்லா கடாய் காயுதுங்க. பட்டர் சேர்த்துக்கலாம். ஏன்னா நமக்கு இன்னைக்கு வந்து நம்ம பன்னீர் பட்டர் தானே செய்ய போகிறோம் மசாலா, அதனால பட்டர் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் ஆயில் கூட வேணும்னா, பட்டர் வேணும்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம் தாங்க. கொஞ்சமாக சோம்பு, அடுத்ததாக ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு ஹெவியான மசாலா எதுவும் சேர்க்கல, மைல்டாக தான் சேர்க்குறேன். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. அடுத்ததாக பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கி வந்துருச்சுங்க, நல்லா கண்ணாடி பதத்துக்கு. அடுத்ததாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கும் போது நல்லா கலர் வரும். அடுத்ததாக நம்ம முந்திரியும் தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க.
பன்னீரை ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். அப்படியே ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற பன்னீர் பட்டர் மசாலா ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணி வச்சுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ பன்னீர் பட்டர் மசாலாவை திறந்து பார்த்துக்கலாங்க. நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கொத்தமல்லி தழை தூவிக்கலாங்க ஃபைனல் டச்சை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம செஞ்ச பன்னீர் பட்டர் மசாலா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் பக்கமே போக மாட்டாங்க, இதே மாதிரி செய்ய சொல்லுவாங்க. பார்த்துக்கலாங்க. நல்லா ஊறி வந்துருச்சுங்க. நம்ம கொஞ்சமாக ஸ்லைஸாக எடுத்துக்கலாம். நம்ம கட்டையில் வச்சுட்டு நம்ம திரட்டுறதுக்கு கொஞ்சமாக வரமாவு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா எண்ணெய் சேர்க்காம நம்ம இந்த மாதிரி செய்யும்போது தான் நல்லா கரெக்டாக வரும், அதுக்காண்டி தான். இப்போ நல்லா தேய்ச்சிக்கலாங்க. ரொம்ப ஈஸியான டிஷ் தாங்க. நம்ம சண்டேல ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. எல்லாருமே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா தேய்ச்சாச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதில் வந்து தண்ணி தேய்ச்சிக்கணும். நம்ம வந்து தண்ணி தான் தடவணும், எண்ணெய் சேர்க்கக்கூடாது. லைட்டாக தண்ணியை எல்லா பக்கம் படுற மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தோசைக்கல்ல வறுத்துக்கலாங்க. நம்ம தண்ணி சேர்த்த பக்கம் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டுங்க. நல்லா பபுள்ஸ் வந்துருச்சு நம்ம சேர்த்த நான் வந்து. இப்போ நல்லா அடுப்புலேயே நம்ம திருப்பி வேக வச்சுக்கலாங்க.
லைட்டாக அந்த மாதிரி திருப்பிட்டோம்னாலே வெந்துருங்க. வந்துருச்சுங்க. கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம் லைட்டாக. நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சுருந்தீங்கனாலுமே சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நான் எடுத்துக்கலாங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டு செய்யும்போது கடைகளில் தந்தூரிகளில் செஞ்சு கொடுப்பாங்களோ அதே மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி தான் செஞ்சேன். இன்றைக்கி நம்ம செஞ்சிருக்க நான் வந்து நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. கிரேவி ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா கண்டிப்பாக ஹோட்டல் பக்கமோ ரெஸ்டாரண்ட் பக்கமோ போகவே மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு.
இன்னைக்கு நம்ம செஞ்ச நானை வந்து பரிமாறிக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு
கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அப்படியே ரெஸ்டாரண்ட்டில் வாங்குற மாதிரியே இருக்குங்க.